அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தேய்பிறை பஞ்சமி என்று வருகின்றது. பஞ்சமி தீபம் எத்துணை மணிக்கு ஏற்ற வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும், இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஒவ்வொரு மாதமும் இந்த வழிகாட்டுதலை நாம் வழங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த மாதத்திற்குண்டான வழிகாட்டுதலை கேட்டு தீபமேற்றி அன்னை வாராகி தேவியின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஓர் தகவல் அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கப் போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தினம் ஒரு மந்திரம் என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த குழுவை நம்ம நடத்துறது வழக்கம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது தினமொரு மந்திரம் குழு நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த வாட்ஸ்அப் குழுவில் தினமும் நீங்கள் காலை சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திர சொல், அன்றைய நாளின் நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், திதி, சந்திராஷ்டமம், நட்சத்திரம் மற்றும் அன்றைய நாளின் ராசி பலன் அனைத்தும் தினமும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பது நாட்கள் மட்டும் பணத்தின் தேவதையான தனதா யட்சினிக்கு பூஜை செய்ய சக்தி மிக்க நாளாக வருது. அந்த நாள் எப்போ எப்படி பூஜை பண்ணுங்கிறதையும் இந்த குழுவில் சேர்றவங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். டிஸ்பிளே எனது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம்னு தகவல் கொடுத்தீங்கன்னா அந்த குழுவின் கட்டண விவரத்தை தருகின்றேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களது அன்ன சேவா குழுவின் செலவுக்கு பயன்படுத்தப்படும். டிசம்பர் மாதம் தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருகின்றது? ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்று தேய்பிறை பஞ்சமி. இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. எனவே உங்கள் வீட்டில் அன்னை வாராகி தேவிக்கு பஞ்சமி தீபம் ஏற்றுவதற்கு மாலை ஐந்து நாற்பதிலிருந்து இரவு ஏழு நாற்பது வரை நல்ல நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்துக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் பஞ்சமி தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்றணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றலாம், அல்லது ஹாலில் கூட ஏற்றலாம். ஒரு நாற்காலியில் சிறிய தட்டு வைத்து அதில் வாசனை பூக்கள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அந்த விளக்கில் நமது அற்புத மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றுங்கள். தீபமேற்றி ஒரு டம்ளரில் காய்ச்சாத பால் அல்லது ஒரு டம்ளரில் தண்ணீர் அல்லது ஏதாவது பழம் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக வச்சுட்டு முதல்ல அந்த தீபத்தின் சுடரொளியை பாருங்கள். தீபத்தின் சுடரொளியில் அன்னை வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தரிசனத்தை பார்த்துட்டு அந்த தீபத்தை மூன்று முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது ஓம் ஆதிவாராகி போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மூன்று முறை அந்த தீபத்தை வலம் வந்து அதன் பிறகு மீண்டும் தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் ஆதி வாராகி போற்றிவோம் என்று பதினோரு முறை சொல்ல வேண்டும். சொல்லி அன்னை வாராகி தேவியை முழு சரணாகதியோடு உள்ளன்போடு பிரார்த்தனை செய்யுங்கள். ஓடோடி வருவாள், உங்கள் குடும்பத்தை காத்தருள்வாள். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் போதும். அதன் பிறகு அதை எடுத்து குளிர வச்சுட்டு எங்கே வைக்கணுமோ அந்த தீபத்தை, அந்த விளக்கை எடுத்து வைத்து விடலாம். இவ்வாறு தேய்பிறை பஞ்சமி வீட்டில் பஞ்சமி தீபம் ஏற்றக்கூடிய அத்துணை பேருக்கும் அன்னையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேய்பிறை பஞ்சமி அன்னதானம் செய்தால் தீராத கஷ்டங்கள் அத்துணையும் தீரும். அன்னதானம் செய்யுங்கள். ஓர் தகவல் அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் கோடீஸ்வர யோகத்துடன் வாழ, குபேரனாய் வாழ பண வசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். அந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவானின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு பதினெட்டு சூட்சமங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். பெரிய பூஜைகள் கிடையாது, விரதங்கள் கிடையாது, கட்டுப்பாடுகள் கிடையாது, எளிமையான சூட்சமங்கள் தான். இந்த பதினெட்டு சூட்சமங்களோடவே ஒவ்வொரு மாதத்துக்குண்டான பணவசிய மந்திர சொல்லும் தரப்போகிறேன் இந்த பணவசிய குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு. அது போக ஒவ்வொரு மாதமும் இந்த குழுவில் சேர்றவங்களுக்கு குபேர பிரார்த்தனை செய்யப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் கட்டணமும் எங்கள் அன்னசேவா குழுவுக்கு செலவு செய்யப்படும். டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பணவசிய குழுன்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.